வணக்கம் ஜோதிட அன்பர்களே, வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அங்கே 1.5 மாதத்திற்கு உச்சம் பெறுவார். தவிர அங்கு உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கும். பொதுவாகவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ இல்லனா ஆட்சி பெற்று இருந்தாலும் அதனோட பலன் நம்ம முழுமையா பெற முடியும். அதனால ஜோதிடத்துல இந்த ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையும் நம்ம முழுமையா பார்க்கணும். ஏன்னா இங்க சுபகிரகம் இருக்கு, அசுப கிரகமும் இருக்கு. ஆனா இந்த சுபம் அசுபம் அப்படிங்கறதெல்லாம் நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி, குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த வகையில ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கால்வாசி சுபராகவும் முக்கால் வாசி அசுபராகவும் தான் சொல்லப்படுது. ஆனா இந்த முறை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதால இந்த விஷயத்தில மாற்றம் இருக்கும். தவிர பொதுவாவே இந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்கும், சில விஷயங்கள் பாதகமாகும். அதுலயும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் அதனுடைய ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பலங்களும் சில விதங்கள மாறுபடவே செய்யும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கறது பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கும்பம் ராசி. கும்ப ராசிக்கு செவ்வாய் 3 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு அதிபதி ஆவார். செவ்வாய் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தில உச்சம் அடைவது மறைமுகமான ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஆகையால் சில விஷயங்கள் சாதகமாகவும் சில விஷயங்கள் பாதகமாகவும் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். காரணம், விரயஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரனோடு சஞ்சரிக்கிறார். மறைமுக எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். சிலருக்கு திடீர் வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். நிறைய பேர் வெளிநாடுகளில் இருந்து தாயகம் திரும்புவீர்கள். சிலருக்கு தவிர்க்க முடியாத பிரயாணங்கள் ஏற்படும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இதுவே உங்க மன வாழ்க்கையை பாதிக்கும். உங்க உடல் ஆரோக்கியத்தில கவனமாக இருங்க. வேலையில் உற்சாகமாக இருப்பீர்கள். தொழிலில் வருமானம் அதிகமாக இருக்கும். பணத்தை முதலீடு செய்யும் முன்பாக ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து முடிவு பண்ணுங்க. காதல் விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய உறவுகள் சந்தோஷத்தை கொடுக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். கடினமான விஷயங்களை கூட போராடி முடித்து காட்டுவீர்கள். தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். சாமர்த்தியமாக செயல்படவும். தைரியமாகவும் தன்னிச்சையாகவும் சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உறவினர்களுடன் அன்போடும் பாசத்துடனும் பழகுங்கள். பேச்சாற்றல் நிறைந்திருக்கும். பேச்சில் ஆர்வமும் கலகலப்பு தன்மையும் ஏற்படும். குடும்பத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு மருத்துவ விரயங்கள் அதிகரிக்கலாம். கணவன் மனைவி இடையே வீண் விவாதங்களை தவிர்த்தால் போதும், அமைதி பூங்காவாக வீடு திகழும். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.